ஹல்லேலூயா. இப்போ சங்கீதம் வாசித்தல். சுஜோ, சங்கீதம் 98.
சங்கீதம் 98. கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், அவர் அதிசயங்களை செய்கிறார். அவருடைய வலது கரம் அவருடைய பரிசுத்த புயமும் இரட்சிப்பை உண்டாக்கினது. அவர் இஸ்ரவேல் குடும்பத்துக்காக தமது கிருபையையும் உண்மையையும் நினைவு கூர்ந்தார். பூமியின் எல்லா எல்லைகளெல்லாம் நமது தேவனுடைய இரட்சிப்பை கண்டது. சுரமண்டலத்தாலும் கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுங்கள். சுரமண்டலத்தாலும் கீத சத்தத்தாலும் அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். சமுத்திரமும் அதன் நிறைவும் பூச்சக்கரமும் அதன் குடிகளும் குழங்குவதாக. கடைசி வசனத்தை யாவரும் சேர்ந்து வாசிப்போம். அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். பூலோகத்தை நீதியோடும் நியாயத்தோடும் நியாயம் தீர்ப்பார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். நாம் இப்போது சங்கீதம் 98ஐ தியானிக்கலாம். இதில் 9 வசனங்கள் உள்ளது. அதை 3 பகுதிகளாக பிரிக்கலாம். முதல் 3 வசனங்கள் கர்த்தர் செய்த அதிசயங்களை கூறுகிறது. 4 முதல் 8 வரை உள்ள வசனங்கள் தேவனை ஆராதிக்கும் விதங்களை கூறுகிறது. கடைசி 9வது வசனம் தேவனின் இரண்டாவது வருகையை அறிவிக்கிறது. முதல் பகுதியை நாம் பார்க்கும்போது தேவன் நம்மை எப்படியெல்லாம் நடத்தி வந்தார், அவருடைய கிரியைகளை அதிசயங்களை எண்ணி நாம் துதிக்க வேண்டும். நம்மை நடத்திய விதங்கள், நம்முடையவர்கள், நம் முன்னோர்களை, இஸ்ரவேல் ஜனங்களை நடத்திய விதம் இவை எவ்வளவு பெரியது. அல்லேலூயா. அவருடைய மேலான இந்த அதிசயங்களை எண்ணி நாம் அவருக்கு புது பாடல்களை பாட வேண்டும். முதல் வசனத்தில் காணலாம். இதை இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஏறெடுக்க வேண்டும். அல்லேலூயா. இரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர் இரட்சிப்பின் பிரஸ்தாபமாக்கின தேவன். அல்லேலூயா. இஸ்ரவேலை மீட்டெடுத்து இரட்சித்து அந்தரங்கமாய் அல்ல, வெளிப்படையாக பிரஸ்தாபமாக்கினார். ஜனங்களை எல்லாரும் அவருடைய மகிமையை காண முடிந்தது. தம்முடைய குமாரன் வழியாக நம்மை மீட்டு இரட்சித்தார். சிறைப்பட்டு போன நம்முடைய வல்லமையை அவரே விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இரண்டாவது பகுதியை நாம் பார்க்கும்போது தேவனை எப்படியெல்லாம் ஆராதிக்க வேண்டும் என்பதை காணலாம். இதை எத்தனை எத்தனை அதிசயங்களை செய்த தேவன் பாடலாலும் இசைக்கருவிகளாலும் கொண்டு வெறுமையாய் அல்ல, ஆனந்தமாய் ஆர்ப்பரிக்க வேண்டும். அவருடைய கிரியைகளை எண்ணி அவருக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஏறெடுக்க வேண்டும். அவரை மகிமையாக ஆராதிக்க நம் துதி மாற வேண்டும். அல்லேலூயா. மூன்றாவது பகுதியை நாம் பார்க்கும்போது வேத வாசிக்க கேட்போம். 9வது வசனம். வேதத்தின் பல இடங்களில் காண முடிகிறது. இதை சங்கீதமும் நமக்கு திட்டமாய் அறிவிக்கிறது. தேவன் நமக்கு தேவனின் வருகை உலகமெங்கிலும் கலக்கமாய் இருந்தாலும், ஆனால் தேவனுடைய நமக்கோ சந்தோஷத்துடன் இருக்க வேண்டும். சந்தோஷம் உள்ளவர்கள் அல்லேலூயா சொல்லலாம். நாம் அவரை துதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வசனத்தின் மூலம் நம்மை உணர்த்தி ஜெபம் பண்ண வைப்பாராக. ஆமென்.
ஹல்லேலூயா.